Welcome to Annai Samayal. ஸ்டவ்வில் கொஞ்சம் கடாய் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நல்லா தேங்காய் திருவலை வறுத்து எடுத்துக்கிடணும். இது நல்லா வறுத்து எடுத்துடணும். ரொம்ப வறுக்கணுங்கிறதுல ஓரளவு நல்லா வறுக்கணும். இதை அப்படியே வறுத்து எடுத்துடலாம். தேங்காய் திருவல் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன் வறுத்ததை. ஒரு கப் போல் போட்டிருக்கேன். அதே அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அதையும் லேசாக வறுத்து எடுத்துடணும். ரெண்டையும் ஒன்றா கலந்து இது ஈஸியாக நம்ம தெல்லை கொழுக்கட்டை வைக்கலாம். போட்டு சிறிதளவு ஜீனி போட்டு வறுத்து திரித்து வச்சுருக்கேன். அது நல்லா இலக்கம் கொடுத்து வரும். ரெண்டும் சேர்ந்து வரும்போது நல்லா இலக்கம் கொடுத்து வரும். உரு உருட்டுற ஸ்டேஜ் வந்துட்டு அந்த அளவு நம்ம வரும் எடுத்து வச்சிடணும். இதுக்கு மேலே வந்து ரொம்ப கல்லாயிரும், எடுத்துடலாம். பாத்திரத்தில் மாற்றிடுறேன். அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பச்சரிசி மாவு ரெண்டு கப்பு கடையில் வாங்கின மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன், கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். மாவில் கொஞ்சம் நெய் கலந்துக்கலாம். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எதுனாலும் எண்ணெய் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதில் வர வைப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி கலந்துக்கிடணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம உருட்டிக்கிடலாம். அப்படியே வச்சு ஒருத்த விரல்கிட்டே வைக்கணும். நான் நிறைய வீடியோ கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி இப்படி வைக்கணும். ஒரு கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பூரணத்தை அது உள்ளே வச்சிடலாம். நம்ம பிடிக்கிறத பொறுத்து மாவு வந்து சின்ன உருண்டையாக வச்சா தான் தகடாக வைக்கணும். உள்ளே பூ பூரணம் தான் நிறைய இருக்கணும். இதை மூடிடலாம், அவ்வளோதான். மூடிட்டு மாற்று பக்கம் இருக்குல்ல, அதில் தான் அந்த குடுமி கொண்டு வரணும். அதே இதில் வர வேண்டாம். விநாயகர் சதுர்த்தி மோதக கொழுக்கட்டை. அதை இப்போ பாஸ்மதி ரைஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால். அதை எடுத்து அப்படியே அதில் வச்சுருந்தேன். அப்படியே இந்த தட்டில் வச்சிடலாம். அப்படி எல்லாத்தையுமே அப்படியே வச்சிடுறேன். சரி வருமா ஒட்டுதா? இட்லி பாத்திரத்துக்கு வேக வச்சுருந்தேன். விநாயகர் சதுர்த்தி பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். Welcome to Annai Samayal.